கோலாலம்பூரில் உள்ள ஜாலான் மஸ்ஜித் இந்தியா பகுதியில் புதிதாக தோன்றிய மற்றொரு குழி பற்றி பூவுலகின் நண்பர்கள் இயக்கம் கவலை கொண்டுள்ளது. கோலாலம்பூரின் பிற பகுதிகள் உட்பட அப்பகுதியில் உள்ள பொதுமக்களின் பாதுகாப்பு நிலை குறித்து உண்மையில் கவலை அளிக்கிறது என அந்த இயக்கத்தின் தலைவர் மீனாட்சி ராமன் கூறினார். இந்த நிலச்சரிவு பாதிக்கப்படக்கூடியவை மட்டுமல்ல, தற்போதைய பருவத்தில் அடிக்கடி ஏற்படும் வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் சரிவு தோல்விகள் ஆகியவற்றால் பாதிக்கப்படக்கூடியவை. கடுமையான மழையின் காரணமாக ஜாலான் மஸ்ஜித் இந்தியா பகுதியில் மட்டும் இன்றி எதிர்காலத்தில் ஏற்படும் அசம்பாவிதங்களை தடுக்க நகரத்தில் அதிக ஆபத்துள்ள அனைத்து பகுதிகளிலும் பொது பாதுகாப்பை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது மிகவும் தெளிவாக தெரிகிறது என்றார் மீனாட்சி. நிலச்சரிவு பிரச்சினையுடன் போராடும்போது 2020இல் மஸ்ஜித் ஜமேக்கில் உள்ள LRT நிலையத்தில் நடந்த பேரழிவைப் போலவே திடீர் வெள்ளம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் மிகவும் கவலைப்பட வேண்டியுள்ளது. இது பெரும் இழப்புகள் மற்றும் சேதங்களுக்கு வழிவகுக்கும். நகரின் மற்ற பகுதிகளில் இதுபோன்ற பாதாள குழிகள் இல்லாது இருக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். நகரின் நிலத்தடி வரைபடத்தை வெளியிடவும், மேலும் துயரங்கள் நிகழாமல் தடுக்க மேற்கொள்ளப்படும் தணிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பகிரங்கப்படுத்தவும் மாநகர் மன்றம் மற்றும் பிற தொடர்புடைய இலாகாக்கள் வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பொது பகுதிகளில் பொது பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அதிக ஆபத்துள்ள பகுதிகளை மேற்பார்வையிடவும், கண்காணிக்கவும் மற்றும் ஆய்வு செய்யவும் மாநகர மேயரால் ஒருங்கிணைக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு இடையேயான குழுவை அமைக்க வேண்டும். பேரிடர்களின் பாதிப்புகளை தணிக்க என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்பது குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என மீனாட்சி ராமன் கேட்டுக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.